Kanyakumari தொகுதியில் போட்டியிடும் ADMK வேட்பாளர் பசிலியான் நசரேத் தன்னுடைய தொகுதி மக்களுக்கு அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதிகள் என்னென்ன என்பது குறித்து வாக்கும் உறுதியும் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்ட வேட்பாளராக எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்னுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், முன்னாள் அமைச்சர், இன்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு நான் நன்றியினை சொல்வதில் பெருத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். என்னை குமரி மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் என்னை வெற்றி பெற செய்தால் இந்த குமரி மாவட்டத்திற்கு பல நன்மைகளை என்னால் கொண்டு வர முடியும். அதிலும் குறிப்பாக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை நான் நிறைவாக அதிகமாக அவருடைய வேலை வாய்ப்பை கொண்டு வர முடியும். ஏனென்றால் நான் பல வெளிநாடுகளோடு தொடர்பில் இருக்கின்றேன். நான் கடந்த 25 ஆண்டுகளாக வெளிநாட்டோடு வணிக வியாபார ரீதியாகவும் மற்றும் என்னுடைய மெடிக்கல் சர்வீஸிலையும் நான் பல நாடுகளோடு தொடர்பில் இருப்பதனால் குமரி மாவட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை என்னால் கொண்டு வர முடியும். அதற்கான முயற்சியை நான் எடுப்பேன். அதுபோன்று குமரி மாவட்டத்தில் இன்றைக்கு தோவாளையில் மிக உயர்தர மலர்கள், பூக்கள் கிடைக்கின்றன. நான் நிச்சயமாக பாராளுமன்ற வேட்பாளராக போட்டியில் என்னை வெற்றி பெற நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயமாக தோவாளையில் அந்த மலர்களை வைத்து சென்ட் என்று சொல்வார்கள், நறுமண தைலங்களை உருவாக்குகின்ற ஒரு தொழிற்சாலையை நான் நிச்சயமாக கொண்டு வருவேன். அதுபோன்று இப்போது இன்றைக்கு குமரி மாவட்டத்தில் அதிகமானோர் வேலை இல்லாமல் இருக்கிறது மட்டுமில்லை, கட்டிட தொழிலாளர்கள், முந்திரி ஆலை தொழிலாளர்கள், மற்றபடி விவசாயிகள் பல பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு திண்டாடி கொண்டிருக்கிறது குமரி மாவட்டம். அவர்களுக்கெல்லாம் நான் வேலை வாய்ப்பை கொண்டு வருவேன். அது மட்டுமல்ல, நானே என்னுடைய சொந்த பணத்தில் இவர்களை வெளிநாட்டிற்கு வேலையில் அமர்த்துவதற்கான ஒரு சென்டரை ஆரம்பித்து அவர்களுக்கு நான் பயிற்சி கொடுத்து வெளிநாட்டுகளில் அவர்கள் செல்வதற்கான வாய்ப்பையும் நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு வந்தே பாரத் ரயில் திட்டம் இன்றைக்கு ஒரு சில குறிப்பிட்ட நாள்கள் தான் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அது வருகிறது. அதை தினந்தோறும் வருவதற்கான காரியங்களில் ஈடுபடுவேன். நான் மத்தியிலே அதை நான் பேசி நிச்சயமாக அந்த காரியங்களை நான் நிறைவேற்றுவேன். அதுபோன்று ரப்பர் தொழில் இந்த மாவட்டத்தினுடைய உயிர் நாடி. ஆனால் அவர்களுக்கு சரியான கிடைக்க வேண்டிய விலை இப்போது இல்லை. அவர்களுக்கான விலை நிர்ணயத்தில் நான் ஈடுபட்டு ஒரு நிரந்தரமான விலையை அந்த ரப்பர் தொழிலாளர்களுக்கு கொண்டு வர பாடுபடுவேன். அதுபோன்று குமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார்கள். அவர்களுக்கு வந்து செல்வதற்காக இன்றைக்கு திருவனந்தபுரம் விமான நிலையத்தையும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குமரி மாவட்டத்தில் ஒரு விமான நிலையம் ஏற்படுவதற்கான அந்த வாய்ப்பினை நான் பெற்று வருவேன் மத்திய அரசிலிருந்து. அதுபோன்று எத்தனையோ திட்டங்கள் இந்த மாவட்டத்திற்கு செய்ய வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய மாவட்டத்தில் விளைகின்ற ரப்பருக்கு சரியான விலை இல்லை, தென்னை தேங்காய்க்கு சரியான விலை இல்லை, நெல்லுக்கு சரியான விலை இல்லை. இதையெல்லாம் சரியான முதலீட்டில் இந்த விவசாயிகளுக்கு சென்றடைவதற்காக நான் பாடுபடுவேன். அதுபோன்று மீனவர்களுக்கு பலவிதமான திட்டங்களை நான் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்பியாக பாராளுமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டால் எல்லா காரியங்களையும் நான் கொண்டு வரேன். குறிப்பாக மீனவர்களுக்கு இங்கே கடல் ஆம்புலன்ஸ் இல்லை. அதாவது இயற்கை சீற்றத்தினால் ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் அவரை விரைவாக கொண்டு வர முடியாது. ஆனால் கடல் ஆம்புலன்ஸ் இருந்தால் அவர்களை விரைவாக கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வந்து அவர்களுக்கான சிகிச்சை முறைகளை, மருத்துவ உதவிகளை நம்மால் செய்ய முடியும். அதுபோன்று கடலிலே காணாமல் போகின்ற பேரிடர் நடக்கின்ற பொழுது காணாமல் போகின்ற மீனவர்களை உடனடியாக மீட்டு கொண்டு வருவதற்கு நான் முயற்சி எடுப்பேன். பாராளுமன்ற உறுப்பினர் ஆனால் முதல் முதல் நான் எடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய முக்கியமான அஜெண்டா மீனவர் மக்களை பழங்குடி பட்டியலில் நான் சேர்ப்பேன். அதற்கான முயற்சியில் ஈடுபடுவேன். பழங்குடி பட்டியலில் சேர்க்கின்ற பொழுது இந்த மீனவருடைய கல்வி தரம் உயரும், பொருளாதாரம் உயரும், எல்லாவற்றிலும் இவர்கள் உயர்ந்த ஒரு நிலை அடைவார்கள். அதை நான் நிச்சயமாக இந்த மத்திய அரசோடு, எனக்கு தெரியும் இது தமிழ்நாட்டு அரசுடைய கையில் இல்லை, மத்திய அரசில் தான் இருக்கிறது. ஆனால் நான் வாதாடி போராடி இதை நான் கொண்டு வருவேன். நிச்சயமாக நான் அதை செய்வேன். அதுபோன்று எத்தனையோ திட்டங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட வசந்த்குமார் விஜய் வசந்த் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். எந்த வாக்குறுதியுமே அவர் நிறைவேற்றவில்லை. ஆனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தால் அவர் கொடுத்த வாக்குறுதியையும் என்னுள் இருக்கின்ற திட்டங்களையும் நான் நிச்சயமாக நிறைவேற்ற பாடுபடுவேன்.